ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னா வெள்ளிக்கிழமை முழுசாக என்னுடைய நாள் எப்படி போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறீங்க. என்னுடைய கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை நாலரைக்கெல்லாம் எழுந்து அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு வழுக்கேற்றி வச்சுட்டு வெளியே போய் கோலம் போடலாம் வாசல்லன்னு பார்த்தா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழையில் வெளியே கோலம் போடுறது வேஸ்ட்டு, போட்டு அழிஞ்சும் போயிடும், நம்மளும் நனைஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு வழுக்கேற்றி வாசல்லையும் வழுக்கேற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா பால் காய வச்சு வச்சுருந்தேன். மழை பெய்யுது அப்படின்றதுனால அத்தை வேலைக்கு போகணும் சீக்கிரம் அப்படின்னால கேஸ்லேயே தண்ணி காய வச்சு வச்சுருந்தேன். நைட்டு வச்ச சாம்பாரும் உருளைக்கிழங்கு குருமா குழம்பும் இருந்தது. அதை வச்சு சூடாக இட்லி மட்டும் செஞ்சுக்கிட்டு சப்பாத்தி மீதம் இருந்தது, அதையுமே மதியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், இப்போ சூடாக இட்லி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா குழம்பு கொஞ்சம் இருந்தது, சாம்பார் கொஞ்சம் இருந்தது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்துன்னு வந்து போட்டு பாத்திரம் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தண்ணி காஞ்சிருக்கா எனக்காக நான் அடுப்பில் தான் வச்சுருந்தேன். தண்ணி காஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு பார்த்ததும் வெளியே பார்த்தா அவ்வளோ மழை, பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப பச்சை பசேன்னு இருந்தது. சுற்றியுமே எங்கள் வீடு சுற்றியுமே நான் பச்சை பசேன்னு தான் இருக்கும். நிறைய செடி மரம்லாம் தான் இருக்கும். இது எங்கள் வீட்டிலே இருக்கிற மாதுளம் மரம். இது இதனுடைய பச்சை பசேன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சில்லு சில்லு சாரல் காற்று அழகாக சூப்பராக இருந்தது. அந்த செடியெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் அங்கங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க இருந்தேன். இந்த பூண்டு ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது, மலை பூண்டு மாதிரி. யாருக்கெல்லாம் இது தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவே மொச்சக்கொட்டை அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த கூடை ரொம்ப அழகாக இருந்தது. அத்தை வேலை செய்கிற இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பிளாஸ்டிக் தான் அழகாக பின்னி வச்சுருந்தாங்க. கீழே ஒரு தாம் இது மாதிரி அழகாக கொடுத்து வச்சுருந்தாங்க. இந்த கலருமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் நம்ம பழம்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு மேலே போட்டு அழகாக வச்சுருந்தேன். நம்ம பூவும் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். அந்த கொடியில் அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே மெத்தை மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். தண்ணி மெத்திலலாம் தண்ணியாக தான் இருந்தது. படிக்கட்டு எல்லாமே ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. அதை பெருக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்திருந்தேன். அப்படியே கொஞ்சம் ரசிச்சுட்டு ஃபுல்லு மலையாக தான் இருக்குமா வீட்டை சுற்றி. அந்த மலையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு தூங்க தூங்கிட்டாங்க. அதுவே முக்கியம் பெரிய விஷயம். அவள் தூங்கினா தான் வேலையே செய்ய முடியும். அவள் தூங்க வச்சுட்டு தான் எந்த வேலையுமே நான் செய்வேனே. சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காக்காலாம் கஞ்சிட்டு இருந்தது. இன்றைக்கி காக்காங்களுக்கு சாப்பாடு கூட போடலை.
அழகாக ஃபுல்லாக பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்தது. மழை நின்னதுக்கப்புறம் தான் மேலே வந்தேன். மழை பெஞ்சுன்னுக்கிறப்ப வந்தால் நம்ம தள்ளி தண்ணி தள்ளி விட்டாலும் மழை பெஞ்சு திரும்ப தண்ணி தேங்க தான் செய்யும் அப்படின்றதுனால மழைலாம் நின்ன பிறகு தான் வந்திருந்தேன். நின்றுடும் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பவும் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கெல்லாம் விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் பெய்யுது, கொஞ்ச நேரம் விடுது, கொஞ்ச நேரம் பெய்யுது, கொஞ்ச நேரம் விடுது, இப்படியே தான் இன்றைக்கி எல்லாமே போச்சு. ஆனால் இருக்கிறத விட இந்த மதியம் வந்த மழை சரியான மழை. அதுக்கப்புறம் இந்த மொச்சக்கொட்டை காலையில் காமிச்சேன்ல, அதை வந்து உரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இதில் கழுவிட்டு அப்படியே உப்பு போட்டு வேக வச்சு உரித்து சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு இதிலெல்லாம் போடுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா கருவாட்டு குழம்புல இந்த மொச்சக்கொட்டை போட்டு செஞ்சு தருவாங்க. அது கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா இந்த வீடியோ, அதாவது அந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக செஞ்சு போடுறேன். நான் வந்து உரித்து மட்டும்தான் வச்சுருந்தேன். என்ன செய்யறதுன்னு அதுக்கப்புறம் தான் பிளான் பண்ணணும். அழகாக இருந்தது கொட்டையும். எல்லாத்தையும் உரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இந்த புதினா செடி மழைக்கு அதுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக துளிர் விட்டு வந்திருந்தது. இந்த பூச்சியுமே அழகாக நண்டிட்டு போயிட்டு இருந்தது. இந்த கத்தாழை செ செடி வச்சுருந்தேன், அதில் அழகாக நண்டிட்டு சூப்பராக போயிருந்தது. இது பூச்சி என்னன்னு தெரியல, பேரெல்லாம் தெரியல. மழைக்கு எங்கே இருக்கிற சொந்தக்காரங்களும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க மாதிரி தெரியுது. இவங்களெல்லாம் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமா வெளியே வந்து மழைலாம் நின்னதுக்கப்புறம் ஈவினிங்காக சாமான் கொஞ்சம் இருந்தது, அதையுமே கழுவி கவுத்துட்டேன். எனக்கு மட்டும்தான் எப்படி இவ்வளோ சாமானும் சேருதுன்னு தெரியல. நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான் இருக்கோம், ஆனாலும் நிறையா சாமான் சேர்ந்துடுது. ஈவினிங்காக சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு, வெள்ளிக்கிழமன்றதுனால வெளியே கோலம் போட்டிருந்தேன். அடுப்பு அடி பக்கத்து அடுப்பு தட்டு பக்கத்துலேயும் கோலம் போட்டுட்டு, உள்ளே வாசலில் காலைல போட்ட கோலமே இருந்தது, அதை அப்படியே விட்டுட்டேன். வாசக்காலுக்கு மட்டும் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு வழுக்கு ஏற்றி நல்லபடியாக பூஜை ரூமுக்கு பக்கத்துலேயுமே கோலம் போட்டிருந்தேன். இந்த கோலத்தில் உங்களுக்கு எந்த கோலம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அழகாக கோலமெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தாச்சு. முடிச்சுட்டு டின்னர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது முருகர். முருகருக்கு பக்கத்தில் கொஞ்சமாக விபூதி வச்சு வைப்பேன் எப்போவுமே. அந்த விபூதியை தான் சாமி கும்பிட்டு எடுத்து வச்சுப்பேன். நம்ம கோயிலுக்கு போக முடியாத டைமில் இந்த மாதிரி விபூதியை தான் நான் யூஸ் பண்ணுவேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன் காலையில் சாம்பிராணி போட்டிருந்தேன். இப்போவுமே ஈவினிங்கும் சாம்பிராணி போட்டுட்டு டின்னர் ரெசிபிக்கு வந்து சப்பாத்தி சே இருந்ததில்ல, அதெல்லாம் சாப்பிட்டு முடித்தாச்சு.
சிம்பிளாக கார சட்னியும் தோசையும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோசையும் கார சட்னியும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த கார சட்னி சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் புளி கொஞ்சம் கடைசியாக போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்தால் சூப்பரான கார சட்னி தயார். நான் இப்படி தான் செய்வேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். செஞ்சுட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. அவ்வளோதான். என்னுடைய வெள்ளிக்கிழமை மழையில் இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.